அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இப்போ ஆதார் கார்டில் வந்து mobile number change பண்ணுறது வந்து கவர்மெண்ட் வந்து நம்ம சைடு கொடுத்துருக்காங்க. முன்னே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸ் அல்லது வந்து தாலுகா ஆஃபீஸ் போயிட்டு தான் நம்ம மொபைல் நம்பர் வந்து மாற்றுவோம். ஏன்னா ஒரு மொபைல் நம்பர் மாற்றினா தான் அதுக்கப்புறம் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, நேம் சேஞ்ச் பண்ணுறது, இமெயில் சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே அதுக்குள்ளே அடங்கும். ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்க முன்னாடி அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸ்லையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸ்லையும் வந்து நேரில் போய் தான் டோக்கன் போட்டு வந்து பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இது ரொம்ப வந்து வேலை நேரம் வந்து அதிகமாக இருந்துச்சு. நிறைய பேர் டோக்கன் போட்டு அன்றைக்கி நாள் வந்து முடியாமல் போகும். ஸோ இதுக்காக கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா ஃபுல்லாகவே வந்துட்டு உங்கள் உங்கள் மொபைல் நம்பர் வந்து நீங்களே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு உண்டான அப்டேட் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகலாம். இப்போ நீங்கள் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் வந்து ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டைப் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா ஆதார்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதோட டேரக்ட் லிங்க் வேணாலும் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்கள் ஆதார் கார்டு வந்து ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். அது எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆதார் அப்டேட் வந்து பண்ண சொல்லுவோம். ஃபஸ்ட்டு உங்களோட ஆதார் கார்டு பன்னெண்டு டிஜிட் நம்பர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இங்கே என்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்துட்டு ஓடிபி வரும். ஓடிபி வந்தோடனே என்டர் கொடுத்தோடனே ஃபஸ்ட்டு வந்து இப்படி வந்துடும், சரிங்களா? ஸோ இது உங்கள் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன அப்டேட் பண்ணீங்க அப்படின்னு ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட அப்டேட் வந்துடும். ரிஃப்ரெஷ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ உங்களோட எந்த ஏதாவது அப்டேட் கொடுத்தீங்க அப்படின்னா அது கீழே வந்து வெரிஃபைட் வந்துடும், சரிங்களா? இப்போ அது கீழே வந்தீங்கன்னா சர்வீஸ்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா மை ஆதார் அப்டேட்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மொபைல் நம்பர் அப்டேட்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இது முன்னாடி வந்து தாலுகா ஆஃபீஸ்லையும் போஸ்ட் ஆஃபீஸ்லையும் தான் இருந்துச்சு. இப்போ நமக்கே கொடுத்துருக்காங்க. அந்த ஆப் மூலியமாக நீங்கள் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் அப்டேட்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அது எவ்வளோ நாள் ஆகும், அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, அந்த டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து முப்பது நாள் கொடுத்துருக்காங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து எழுபத்தஞ்சு ரூபா. நீங்கள் ஃபோன்பேலேயே வந்து பே பண்ணிக்கலாம். ரெக்யர்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ மொபைல் நம்பர், சரிங்களா? நியூ நியூவாக வந்து ஒரு மொபைல் நம்பர் வந்து நம்ம கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? இங்கே ஸ்டெப்பு ஸ்டெப்பு வந்து இவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து நியூ மொபைல் நம்பர் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும். அதாவது பழைய நம்பர் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு லாகின் பண்ணுறது மட்டும் தான் தேவை. அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணுறதுலாம் அந்த நம்பர் தேவையில்லை. அப்புறம் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் பண்ணணும். அப்புறம் மேக் பேமெண்ட்டு, அப்புறம் கம்ப்ளீட் கம்ப்ளீஷன் ஃபார் ரிக்வெஸ்ட். இந்த ஒரு நாலு ஸ்டேஜ் தான் இருக்குது. நான் இப்போ வந்து செக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த ப்ரொசீஜர் படி படிச்சுட்டு நீங்கள் வந்து கண்டினியூ அப்படின்ட்டு சொல்லி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பழைய நம்பர் இங்கே வந்து ஷோ ஆகும், சரிங்களா? ஸோ இங்கே வந்து உங்கள் மொபைல் புது மொபைல் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டு உங்கள் நம்பர் கொடுங்க. இப்போ நான் என்னோடய புது நம்பர் வந்து நான் கொடுக்குறேன். ஓகே, இதை கொடுத்துட்டு டிக் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி சென்ட் பண்ண சொல்லலாம். சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும், சரிங்களா? ஓகே, இப்போ வெரிஃபைன்னு சொல்லிட்டு கொடுங்க. இப்போ வந்து நியூ நம்பர் ஓடிபி வந்து வெரிஃபைட் ஆகிடுச்சு, சரிங்களா? ஒரு நிமிஷம். இப்போ வந்து ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண சொல்லுது. இப்போ அதை கிளிக் கொடுங்க. சரி, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளிங்க் பண்ண சொல்லும். ஐ வந்து பிளிங்க் பண்ண சொல்லும். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இப்போ வந்து நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுற செக்ஷன் வந்துட்டீங்க. கன்ஃபார்ம் அண்ட் பே அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. யூபிஐ கொடுத்துட்டு கண்டினியூ அண்ட் பே கொடுங்க.
ஸோ உங்களுக்கு வந்து எந்த பேங்க்கில் நீங்கள் வந்து வச்சிருக்கீங்களோ அதில் வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ லிங்க் கொடுத்துட்டு பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ முப்பது நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் வந்து சேஞ்ச் ஆகிடும், ஓகேங்களா? இந்த ஒரே ஆப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா உங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லா மெம்பரும் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இங்கே ஏரோ மார்க் இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணி ஆட் அனதர் ப்ரொஃபைல்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இதில் வந்து அடுத்தது யாரோடைய ஆதார் கார்டு வந்து இந்த ஆப்பில் இணைக்க போகிறீங்களோ ஸோ அவங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுத்து நீங்கள் வந்து இதில் சைன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எப்போ உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போ வந்து மொபைல் நம்பர் அட்ரஸ் எல்லாமே வந்து சிம்பிளாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதிகபட்சம் முப்பது நாள் சொல்லியிருக்காங்க, ஆனால் வந்து ஒன் வீக்லேயே வந்து மாறிடுது, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிரச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. அரசோட அப்டேட் மட்டும் வேலை இப்போ சொன்னால் உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி நல்லா செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டவுன் பண்ணுவேன். சரி, டாடா, பை, டேக் கேர்.